ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் 2028ஆம் ஆண்டாகும் போது இலங்கையின் அரசியல் மற்றும் பொருளாதாரம் மேலும் வீழ்ச்சியடையும் அப்படின்னு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அமிர்தலிங்கம் ஐயா சொல்லியிருக்கார். ஜனாதிபதி தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறது இல்லாட்டி அவற்றை செயற்படுத்துறதுல ஒரு கடினத்தன்மை இருந்ததை நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இருந்தாலும் 3/2 பெரும்பான்மையை பொது தேர்தலில் பெற்ற பின்பும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் தாமதம் காட்டுவது மற்றும் அவற்றை செயற்படுத்தாமல் இருப்பதை பார்க்கும் போதும் இந்த நிலை இவ்வாறு தொடருமேயானால் 2028ஆம் ஆண்டாகும் போது இலங்கை அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் மேலும் வீழ்ச்சியடையும் அப்படின்னு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.